Hi everybody, with you happy new year.
சிவாஜியும் காட்டுறீங்க.
Okay, thank you. வணக்கம். தமிழக வெற்றிக் கழக செய்திகள். தலைவர் விஜய் அவர்கள் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறார். நாடு நலம் பெற, நம் தமிழ் மக்கள் வளம் பெற, நாட்டு மக்கள் அனைவரும் நல்ல முறையில் சமத்துவ முறையில் வாழ வழிவகுக்க வேண்டும் என சொல்லியிருக்கிறார். முதியவர்கள், ஊனமுற்றவர்கள் நலம் வாழ வேண்டும் என்றும் மிகவும் மகிழ்ச்சியுடன் உற்சாகமாக சொல்லியிருக்கிறார்.
சரிப்பா, பாய்.
தலைவர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் சிறந்து போராடும் தொண்டர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அழுகுறா,
அதே மாதிரி வாழ்த்து செய்தி வலைதளத்தில் விட்டுருக்காரு.
சிரிக்கிறா பாருங்கம்மா.
எல்லோரும் அனைவரும் பார்த்து கொள்ளவும். வணக்கம்.